Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம கேஎம் சாரீஸில் இருக்கோங்க. ஸோ இந்த கேஎம் சாரீஸ்ன்றது ஒரு குடோன்னு சொல்லலாம். நம்ம விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய K M Sarees A to B இருக்குல்ல, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஏ டு பி ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம கேஎம் சாரீஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்காக மொத்தமாக வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய கடை. இப்போ இந்த தீபாவளியாக நமக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து சாரீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, பல்காக எடுக்கிறீங்கன்னா நீங்களும் வியாபாரிகள் வாங்கக்கூடிய ரேட்டில் ரொம்ப மலிவான ரேட்டில் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரினா சில்க் காட்டன் சாரீஸ்லாம் நம்ம கடையில் போனால் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து குறைஞ்சது சொல்கிறேங்க, எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். பட் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு, நானூறு, ஐநூறுன்னு ரொம்ப லோ ரேஞ்சஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கலர்ஸ் பாருங்கள், அந்த மாதிரி செல்ஃப் டிசைன் சாரீஸும் இருக்குது, இல்லைனா கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் சாரீஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் Varanasi cotton, silk cotton sarees, இந்த மாதிரி பட்டு லுக் காட்டன், இதெல்லாம் அந்த பனாரஸ் காட்டன் ஸ்டஃப்லாம் வந்துடும். ஸோ பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக, ஆனால் காட்டன் ஸ்டஃப்பில். ஸோ கலர்ஸ் பாருங்கள், டிஷ்யூ காட்டனும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்டாக வந்து தீபாவளிக்கெலாம் நிறைய பேர் சாரீ எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பல்காக அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காட்டன் சாரீஸ் விரும்புகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பியூர் காட்டனுக்குமே சாரீ கடை பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் கேஎம் சாரீஸ் தான். இதெல்லாம் அந்த செமி சில்க் சாரீங்க, ரொம்ப ட்ரெண்டாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த சாரீ கலெக்ஷன். பார்டரில் மட்டும் இந்த மாதிரி பேர் கப்பிள் டிசைன் வரும். இங்கே பாருங்கள், அதுலேயே வந்து ஸ்டோன் ஒர்க்கிற மாதிரியான சாரீ கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்கள், செமி கா செமி சில்க் சாரீ. எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக, நீங்கள் பார்க்க கேட்க முடியாத எந்த ஒரு சின்ன கடைக்கோ பெரிய கடைக்கோ போனால் இவ்வளோ ரேட்டு கம்மியாக வாங்க முடியாது. அவங்க ஏதாச்சும் ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் விற்பாங்க. ஸோ இவங்க வியாபாரிகளுக்கு கொடுக்குறனால நீங்கள் ஒரு அஞ்சு சாரீ பத்து சாரீ எடுக்கிறீங்கனாலும் நீங்கள் வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ரேட்டில் வாங்கிக்கலாம். அதெல்லாம் பட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ரா சில்க் சாரீ சூப்பராக இருக்குல்ல. தீபாவளிக்கு ஏற்ற சாரீங்க, நல்லா கிராண்டாகவே இருக்குது. ஸோ இது பாருங்கள், நம்ம இந்த சாரியில் செல்ஃப் டிசைன் பார்த்தோம், அது கான்ட்ராஸ்டாக ரெட்டு முந்தானா ரெட்டு ப்ளவுஸ் வந்துடும். இது பாருங்கள், இதெல்லாம் ட்ரெண்ட் இருக்கக்கூடிய ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ ஒரே பீஸே எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மெட்டாலிக் பட்டு பாருங்கள். ஐயோ செம்மையாக இருக்கே. இங்கே பாருங்கள், ஷிம்மரியாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இரநூறு முந்நூறுன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிஷ்யூ பட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நம்மளே பார்த்துக்கோ நிறையா கடைகளில் எயிட் ஹண்ட்ரட். பட் இங்கே நீங்கள் முந்நூறுபாய்க்கு வாங்கலாம். ஸோ இது மாதிரி கிஃப்ட்ஸும் கொடுக்கலாம், தீபாவளி கிஃப்டாக. அப்புறம் நீங்கள் அம்மாமார்களுக்கு, அப்புறம் பெரியம்மாக்கு, மாமியாருக்கு, நாத்தனாருக்கு, ஸோ எல்லாருக்கும் எடுக்கிறீங்கன்னா இங்கேயே வந்து எடுத்துக்கலாங்க. அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
பாருங்க, இதெல்லாம் கோயம்புத்தூர் பட்டு, இது இந்த ப்ரொக்கெட் ஃபேன்சி பட்டு, இதெல்லாம் இந்த ரா சில்க் பட்டு. உங்களுக்கு நான் அந்த இதோடைய கவரோடய காட்டினா கொஞ்சம் கிளார் அடிக்கும். பாருங்க, கவர் இல்லாமல் காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல? நல்லா ஷிம்மரியாக சூப்பராக இருக்குது. சாரி கண்டிப்பாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க வெளியே. இங்கெல்லாம் முந்நூறு நானூறு ஐநூறு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் விசிறி மடிப்பு சாரீ. ஸோ காட்டன் பட்டு, இதெல்லாம் ஃபேன்சி காட்டன் கீழே வரும். இல்லைன்னா வந்து சில்க் காட்டன் அந்த மாதிரியான டெக்ஸ்சரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்கள். இந்த ரா சில்க்கு அந்த மாதிரியான கலெக்ஷன். இதெல்லாம் செமி சில்க் சாரீஸ். அதுலேயே வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் வச்சுருக்கு. சிர்தோசி ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு, இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க்ஸ் இல்லாமல். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் இப்போ பாருங்கள். இந்த கட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்குல்ல, பூனம்லேயே வந்து இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வர மாதிரி. ஸோ அப்படியே கட்டாக கூட நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய கேஎம் சாரீஸ் தான். இங்கே ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவான விலையில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ வியாபாரிகள் மட்டும் இல்லை, இந்த டைம் வந்து தீபாவளி தள்ளுபடியாக நம்மளை மாதிரி கஸ்டமர்ஸும் டேரெக்டாக வந்து கம்மியான ப்ரைஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப கொஞ்சம் தேடி நம்ம எடுக்கணும், அவ்வளோதாங்க. பட் பெஸ்ட்டு சாரீஸ் எடுக்கலாம். வெளியே நீங்கள் ஆயிரரூபா கொடுத்து வாங்குற சாரீ இங்கே நானூறு ஐநூறுன்னு நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சிருக்கு. நான் இந்த ரூமை மட்டும் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். ஒன்றும் அங்கே ரூம் இருக்குது, முன்னாடி இருக்குது, இங்கே இருக்குது, இதுக்குள்ளே இருக்குன்னு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு. இங்கே பாருங்கள், லாட் லாட்டாக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இறக்கி வச்சுருக்காங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு குடோனுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லோரும் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு புது பேட்டர்ன் ஆஃப் சாரீஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.